om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த murugan இன் நெற்றியை தொட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கையில் வெற்றியை தொடுவதை யாராலும் தவிர்க்க முடியாது. என் நெற்றியை தொட்ட உனக்கு உன் கைகளிலேயே வெற்றியை ஒப்படைக்கத்தான் நாளைக்கு வரப்போறேன். இனிமே நீ எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். உனக்கு என்ன வேணும்னு கேட்டாலும் அதை நொடிப்பொழுதில் உன் கைகளில் தருவதற்கு தயாராக நான் வந்துட்டேன் என் செல்வமே. உன் மனசை மட்டும் நீ தைரியமாக வச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்ய பழகு. உன் மனசுல உனக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு நீ ஆசைப்பட்டியோ அத்தனை விஷயங்களையும் சிறப்பாக நான் உனக்கு நடத்தி முடிக்கிறேன். உன் கவலைகளையும் துக்கங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் முழுவதுமாக தொடச்சி எரிஞ்சிட்டு உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் உன் வாழ்க்கையில கொடுக்க வந்திருக்கேன். அது மட்டுமல்ல, என் நெற்றியை தொட்ட உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கூட நான் உனக்கு கொடுக்க போறேன் என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நேசிக்கக்கூடிய, உன் மேல அன்பும் பாசமும் அக்கறையும் வச்சிருக்கக்கூடிய, உன்னை மதிக்கக்கூடிய எந்த உறவையும் நீ ஒருபோதும் விட்டு வைக்கக்கூடாது. அவங்கள உன் கூடவே வச்சுக்கிட்டு நீயும் சந்தோஷமா இருந்து அவர்களையும் சந்தோஷமாக பார்த்துக்கணும் என் செல்வமே. யாராவது உண்மையான அன்போடு உன்கிட்ட இருந்தாங்கன்னா நீ ஒருபோதும் அவர்களை ஏமாற்றவோ கஷ்டப்படுத்தவோ வேணாம். ஏன்னா இந்த கலியுக காலத்தில் உண்மையான அன்பும் நம்பிக்கையும் கொண்ட நல்ல மனிதர்கள் யாரையுமே பார்ப்பது மிகவும் அரிதான ஒன்றாக இருக்கு. அதனால தான் உண்மையாக உன்னை நம்புறவங்களையும் உண்மையாகவே உன் மேலே அன்பு வச்சிருக்கவங்க யாரையும் நீ கைவிட்டுறாதன்னு சொல்கிறேன். மனசளவில் நீ யாருக்கும் எந்த துன்பமும் நினைக்காத. நல்ல பிள்ளையாக இருப்பதால் தான் நீ செஞ்ச புண்ணியங்களுக்கும் நன்மைக்கும் பலனாக உன்னை காப்பாற்ற நான் ஓடோடி வந்தேன். கண்டிப்பாக இனி வரும் காலங்களில் உன் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் நானே நடத்தி முடிப்பேன். இனிமே நீ எதுக்காகவும் கலங்கவே கூடாது என் செல்வமே. இப்போது பதறிக்கிட்டு இருக்க உன் மனசை அமைதிப்படுத்தி பதட்டத்தோடு நீ தேடுவதையெல்லாம் பொறுமையாக உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். எதையுமே பதட்டத்தோடும் பயத்தோடும் பதட்டத்தோடும் செஞ்சினா அது வேலைக்காகாது. பதட்டம் உன் வாழ்க்கையை திகட்ட வச்சிடும், சோர்வு தோல்வடைய வச்சிடும். ஒருபோதும் நீ தோக்கக்கூடாதுன்னு நினச்சினா எல்லா செயல்களையும் நிதானமாக செய்ய பழகு. நிதானமாக நீ இருக்கும்போது உன் வாழ்க்கையிலையும் எல்லா விஷயங்களும் சரியாக நிதானமாக வெற்றிகரமாக நடந்து முடியும். நீ அமைதியாக இருந்தாலே நீ தேடுவதை எல்லாம் நானே உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைச்சிருவேன். உன் மனசுல நீ எதையாவது யோசிச்சு குழப்பம் அடைவதோ சந்தேகம் கொள்வதோ வேண்டாம் என் செல்வமே.
நீ எதை நினச்சும் கவலைப்படாம உன் அப்பன் murugan என்னை நம்புனினா நான் உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். நீ ஒருபோதும் யாரையும் உடலாலேயோ மனசாலேயோ காயப்படுத்த வேணாம். ஏன்னா இன்னைக்கு உன் வயசு இருக்கு, உனக்கு இளமை இருக்கு, பலம் இருக்குன்னு நீ மற்றவங்களை ஏதாவது ஒன்று சொல்லலாம், செய்யலாம். நாளைக்கே உன் நிலைமை மாறி உனக்கு வயசாகும்போது, உன் கைகளில் பலமிழந்து போகும்போது மற்றவங்க இன்னொருத்தர் மூலமாக இதே கஷ்டம் உனக்கு வரும் என்பதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. காலம் உன்னை விட பலம் மிக்கது. நீ செய்கிறதையெல்லாம் அது திரும்ப கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேர்க்கும், உன் வாழ்க்கையில வந்து கொடுக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதும் எல்லாருக்கும் உன்னால் முடிஞ்ச நன்மைகளை மட்டும் செய்யி. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் இன்றே தீர்த்து வச்சுட்டு நாளையிலிருந்து உனக்கான நல்லதை நான் செய்ய போகிறேன். பொருளோ பணமோ மனிதர்களோ யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவங்களும் அதுவும் உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு அதன் அருமையே புரிய மாட்டேங்குது. காசு பணம் கையில் இருக்க வரைக்கும் இஷ்டத்துக்கு செலவழிக்கிற, மனிதர்கள் உன் கூட இருக்கிற வரைக்கும் அவங்கள அலட்சியமாக நினைக்கிற. பொருள் உன் கையில் இருக்கும்போது ரொம்ப அசால்ட்டாக அதை தூக்கி போட்டு உடைக்கிறதும் அங்கிட்டும் இங்கிட்டும் அதை கையாளுவதும் எல்லாவற்றையும் தப்பு தப்பாக செய்கிறாய். அதுவே பொருளோ பணமோ மனிதர்களோ உன்னை விட்டு விலகி வெகு தூரம் போனதுக்கப்புறம் அதை நினச்சி நீ வருத்தம் அடைவதை நான் பார்க்கிறேன் என் செல்வமே. எப்பவுமே எதுவாக இருந்தாலும் கையில் இருக்கும்போதே அதை பத்திரமாக பாதுகாத்து வைக்க கற்றுக்கோ. அப்படி நீ பாதுகாத்து வைப்பதுதான் உன் வாழ்க்கையை வருங்காலத்தில் அழகானதாக மாற்றும். நீ எதை இழந்தாலும் அதைவிட சிறந்ததை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ இழந்தது உனக்கு நல்லது கிடையாது என்பதை காலம் நிச்சயமாக உனக்கு புரிய வைக்கும். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியாக நானே நடத்தி முடிப்பேன். கூடிய விரைவில் உன் வாழ்வில் ஒரு அதிசயம் நிகழப்போகுது. நீயே நினைக்க முடியாத, நீ யோசிக்க முடியாத, நேசிக்கவே மல இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில நான் நிகழ்த்த போறேன். அடுத்தவங்க கஷ்டப்படுறதை பார்த்து எப்போது உன் மனசு வருந்தி நீ கண்ணீர் விட்டாயோ அப்போது அந்த நிமிஷத்திலிருந்தே உன் துன்பத்தில் தோள் கொடுத்து உன்னை ஆதரிச்சு அரவணைச்சு உனக்கான நல்லதை செய்யணும்னு நான் முடிவெடுத்துட்டேன் என் செல்வமே. இத்தனை நாளா கவலையோடு கண்ணீர் விட்ட உன்னை சந்தோஷத்தோடு ஆனந்த கண்ணீர் வடிப்பதை பார்க்கணும்னு என் மனசு ஏங்குது. நீ எல்லாவற்றையும் பெற்று சந்தோஷமாக தழைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்க போற. உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நீ மகிழ்ச்சியாய் மன நிம்மதியாய் வாழும்படி நான் செய்ய போறேன் என் செல்வமே. நிம்மதியான வாழ்க்கை அமையணும்னு நீ கேட்கறது எனக்கு தெரியும். நிம்மதியான வாழ்க்கைன்னு நீ எதை சொல்ற? நல்லா நாம் சம்பாதிச்சு நிறைய காசு பணம் வசதியோட ஆடம்பரமாக சொந்த வீடு வாங்கி அதில் நீ ஆசைப்பட்ட பொருளை எல்லாம் வச்சு அழகான வாழ்க்கையை ஆடம்பரமாக வாழ்வது மட்டும் நிம்மதி கிடையாது என் செல்வமே.
எது இருந்தாலும் இல்லாட்டியும் இருப்பதை கொண்டு சந்தோஷத்தோடு நோய் நொடி இல்லாம மனநிறைவோடு வாழ்வதுதான் நிம்மதி. அப்படிப்பட்ட வாழ்க்கைய கண்டிப்பா உனக்கு கொடுப்பேன். ஆனா அதோடு நிறுத்திக்க மாட்டேன். நீ தேவைப்படுறதையும் உனக்கு ஆசைப்படுறதையும் கூட உன் சொந்த வீட்டு கனவையும் கூட நனவாக்கி உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். நீண்ட ஆயுளோடும் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் உன்னை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு உன் அப்பன் முருகனுக்கு இருக்குங்கிறத நான் மறக்கலை என் செல்வமே. நீ வருத்தப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில எதுவும் நான் செய்யலை. தேவையில்லாத விஷயங்களை தான் உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சேன்றதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியாயிரு. கூடிய சீக்கிரம் அனைத்தும் சரியாகிடும். எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய சக்தி படைச்ச உன் அப்பன் murugan உன் தலைவிதியையும் நல்ல முறையில் எழுதி மாத்திடுறேன். இனி பதினாறு செல்வங்களும் பெற்று நீ பெருவாழ்வு வாழுவாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. எதுக்கும் அவசரப்படாத. பல முறை பல விஷயங்களை நான் உனக்கு சொல்லியும் கூட சில நேரம் சில விஷயங்களை டக்குன்னு ஒரு நொடியில் அவசரப்பட்டுற. அப்புறம் இத்தனை நாள் நீ பொறுமையாக இருந்ததுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும் அல்லவா? பொறுமையாக நீ பாதுகாத்து வைத்திருந்ததை அந்த ஒரு நொடி அவசரத்தில் விட்டுட்டு அதுக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே நீ வாழப்போகிறாயா? முதல்ல எப்போதும் நிதானமாக பொறுமையாக அமைதியாக இருக்க பழகு. நான் உன் கூட இருக்கேன்றது ஞாபகம் இருந்தாலே நீ எப்போதும் நிதானத்தோடு செயல்பட முடியும் என் செல்வமே. உன்னை ஒரு புதிய விடியலுக்கு அழைச்சிட்டு போக போறேன். உன் எதிர்கால வாழ்க்கைய நல்ல விதமாக அமைச்சு தரப்போறேன். இனி உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போக போகுது. நீ என்ன நினைச்சு இனி சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழலாம். எதை நினைச்சும் வருத்தப்படாத. கண்டிப்பா உன் வாழ்க்கையும் நிலைமையும் மாறப்போகுது. நான் உன் கூடவே இருந்து நீ இழந்ததையெல்லாம் பெற்றுத்தரப் போகிறேன் என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத அளவுக்கு, எதை நினைச்சும் வருத்தப்படாத அளவுக்கு, எதையும் நினைச்சு பயப்படாத அளவுக்கு உன் கூடவே இருந்து வெற்றியை உன் கைவசம் ஒப்படைக்க போறேன். தொட முடியாத தூரத்துல உன் கனவு இருந்தாலும் அதை தொட்டுவிட முடியும், அதை நனவாக்கிட முடியும்ன்ற நம்பிக்கையோடு இரு. உன் கனவுகளை நிஜமாக்காம நான் ஒருபோதும் ஓய மாட்டேன். எல்லா விஷயங்களையும் மேலோட்டமா சிந்திக்கும் போது எல்லாமே ரொம்ப சுலபமா சாதாரணமா தெரியும். ஆனா அதை செயல்படுத்தும் போதுதான் அதுல இருக்க சிக்கல்களும் சிரமங்களும் புரியும். நீ எப்போதும் எல்லாத்தையும் சரியா திட்டம் போட்டு செயல்படுத்தினா கண்டிப்பா உன் வாழ்வில் வெற்றி வந்து சேர்ந்துரும். உன் வாழ்க்கையில தோல்வியை கண்டு சோர்ந்து போகாம வெற்றியை எட்டி பிடிக்க தயாராகு. இன்னைக்கு வேணும்னா உனக்கு கை கொடுக்க உதவி செய்ய யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனா நாளைக்கு நீ ஜெயிச்ச பிறகு உனக்காக கைத்தட்ட இந்த உலகமே காத்திருக்கும். அதுக்கு அதற்கான வேலைகளையும் முயற்சிகளையும் நீ இன்றிலிருந்தே செய்ய ஆரம்பிச்சிடு என் செல்வமே.
மாங்கல்ய வரம் கேட்ட பிள்ளைகளுக்கு முழு மனசோட ஆசீர்வதிச்சு அவர்களுக்கு ஏற்ற துணையை அவர்களுக்கு அமைச்சு கொடுப்பேன். குழந்தை வரம் வேணும்னு கேட்டவங்களுக்கு குறையின்றி நானே ஒரு குழந்தையாக உருவெடுப்பேன். இல்லற வாழ்க்கை பிரச்சனையா இருக்கு, வாழ்க்கையில காசு பணம் இல்லாம கடன்ல இருக்கேன், தொழில முன்னேற்றமே இல்லை, வேலையில ஒரு சந்தோஷமே இல்லை, நிம்மதியே இல்லைன்னு சொல்ற எல்லாருக்கும் அவங்கவங்க குறைகளை சரி செய்து நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை தரப்போறேன். உன் குடும்ப வாழ்க்கையும் இனி இனிதானதாக மாறப்போகுது. எப்போவுமே எந்த இடத்துலையும் அவசரப்பட்டு வாய் தவறி வார்த்தைகளை விட்டுறாம ஒவ்வொரு வார்த்தையும் கண்ணாடியை போலதுன்னு யோசிச்சுக்கிட்டு கவனமாக பேச கத்துக்கோ. கண்ணாடியை கீழே போட்டா எப்படி உடஞ்சு காலில் குத்திடுமோ அதே போல வார்த்தைகளையும் நீ அவசரப்பட்டு பேசிட்டீன்னா அது வேகமாக போய் அடுத்தவங்க மனசை காயப்படுத்தி அவர்களை குத்தி கிழிப்பதோடு மட்டுமல்லாமல் ஓ வாழ்க்கையிலையும் அதற்குரிய தண்டனையாக கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. நீ எறிகிற ஆயுதம் திரும்ப உன்னையே வந்து தாக்கக்கூடியதுதான் அந்த வார்த்தைகள் என்கிற கூர்மையான ஆயுதங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கோ. கஷ்டப்பட்டு வேலை செய்யறது, முயற்சி செய்யறதுன்னு நீ செஞ்ச எல்லா விஷயங்களும் அதற்கு உரிய பலனை கொடுக்க போகுது. நீ ஒருபோதும் முயற்சியை மட்டும் கைவிட்டுறாத. உன் உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமாக உண்டு. சில நேரங்கள்ல நீ என்னை வணங்கக்கூட முடியாத அளவுக்கு நிறைய வேலையை வச்சுக்கிட்டு இருக்க. இருந்தாலும் என்னை வணங்கணும்னு நினச்சி என் நாமத்தை சொல்லுவதும் என்னை என் உருவத்தை மனசார நினைப்பதும் எனக்கு நல்லா தெரியும். நீ என்னை நினைக்கிறதுக்காக வேணும்னே நினைக்காம இல்லை, உன் வேலை அதிகமாக இருக்கு, அதை நான் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டேன் என் செல்வமே. உன் வேலைகளை நீ எந்த அளவுக்கு கவனத்தோடு செய்றியோ அது கூட என்னை பிரார்த்திப்பது போலதான். உன் கடமைகளை நீ சரியாக செய்தாலும் கூட அதற்கான பலனை நான் கண்டிப்பா உனக்கு கொடுப்பேன். பலமும் உனக்கு கொடுத்து பலமான ஆளாக உன்னை மாற்றி வெற்றிகரமாக வாழவும் வைப்பேன். கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும். சில பிரச்சனைகளை மனசுக்குள்ளேயே வச்சு மருகாம உருகாம அந்த பிரச்சனையை பத்தி மனம் திறந்து பேசும்போதுதான் அது ஒரு நல்ல முடிவுக்கு வரும். நீ மனசுக்குள்ளேயே வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பயந்துக்கிட்டே இருக்காம என்னாகுமோ ஏதாகுமோன்னு கற்பனை செய்யாம அதை பத்தி சம்பந்தப்பட்டவங்க கிட்ட அமைதியா நிதானமா பொறுமையா கவனமா பேசும்போது எல்லாமே சரியாகி ஒரு நல்ல முடிவுக்கு வந்துடும். எதை பத்தியும் அதிகமா யோசிச்சு கவலைப்படுறத முதல்ல நிறுத்திடு என் செல்வமே. எந்த இடத்தில் அவமானப்பட்டு அழுதாயோ அதே இடத்தில் கனவிலும் நினையாத அளவுக்கு உன்னை வெற்றி பெற வைப்பேன். உன் வாழ்வில் பல அற்புதங்களை செஞ்சு உன்னை நான் உயர்த்தி வைத்து சிறப்பிக்கச் செய்வேன். எங்கும் பொறுமை எதிலும் பொறுமைன்னு எல்லாவற்றிலும் பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய உனக்கு எல்லா நல்ல பண்புகளையும் நான் கொடுத்துருக்கேன். உன்னுடைய கர்ம பலன்களை எல்லாம் கழிச்சு உனக்கான நல்லதை செய்ய தயாராக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ ஒருபோதும் நம்பிக்கையை கைவிட்டுறாத. யார் உன்னை கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன் என் செல்வமே.
வாழ்க்கையில தடையும் தடங்கல்களும் பிரச்சனைகளும் எது வந்தாலும் நீ ஒருபோதும் வருந்தாதே. எல்லாத்திலும் ஏதாவது நன்மை இருக்குன்ற நம்பிக்கையோடு நீ செயல்பட்டினா கூடிய சீக்கிரம் அனைத்தும் மாறும். அனைத்தையும் நானே உனக்கு சாதகமாக மாற்றுவேன். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி நீ எதை பற்றியும் யோசிக்காதே. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அது அத்தனையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தையும் வெற்றியையும் உன் கைகளில் கொடுப்பேன்றத நீ புரிஞ்சு நடந்துக்கோ. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு பக்குவத்தை கொடுத்துருச்சு. இனி வாழ்க்கையில ஜெயிக்க வேண்டியது மட்டும்தான் உனக்கு பாக்கி.